Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் 30ஆம் தேதி சனிக்கிழமை, கார்த்திகை மாசத்தோட அமாவாசை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நைட்டுக்குள்ள, இன்னும் சொல்ல போனா நாளைக்கு மத்தியானம் 12 மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லிட்டு நீங்க தண்ணீரை மட்டும் குடிச்சாலே போதும், மின்னல் வேகத்துல பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும். மேஜிக் போல உங்க வாழ்க்கையே மாறும்னு சொல்லலாம். ஒரே நிமிஷத்துல நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, அது மட்டும் இல்லாம கார்த்திகை மாசத்தோட அமாவாசையும் இருக்கு. இந்த அமாவாசை நாள்ல மகாலட்சுமி தாயார் அவதரிச்சதா சொல்றாங்க. அந்த வகையில சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை நாள் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு கார்த்திகை மாசம் 15ஆம் தேதி. இதுல இருக்கக்கூடிய 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கக்கூடியது 24வது வருஷம். இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் சேர்த்தோம்னாலும் நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 6 6ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அந்த வகையில இந்த அமாவாசை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா நமக்கு இருக்கு. இந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நம்ம சேனல்லையுமே இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நிறைய பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோ எல்லாத்தையும் நம்ம சேனலோட லேட்டஸ்ட் வீடியோல நீங்க செக் பண்ணி பாருங்க. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கான பரிகாரங்கள் தனியாவும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை தனியாவும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இப்போ இந்த பதிவுலையுமே செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எந்த அளவுக்கு செலவில்லாத எளிமையான பரிகாரமா இருக்கோ அதே அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரம் குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செஞ்சாலே போதுமானது. இந்த கார்த்திகை மாசத்தோட அமாவாசை நாள்ல மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாளா இருக்கிறனால இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நாம அட்ராக்ட் பண்றதுக்கான அற்புதமான பரிகாரம் தான் இது. மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை நம்ம மேல பட்டாலே நம்ம வாழ்க்கையில பண கஷ்டம்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அபரிமிதமான பண வரவும் நிச்சயமா ஏற்படும். 16 வகையான செல்வங்களும் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரா எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி RO water, can வாட்டரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதாவது ட்ரிங்கிங் வாட்டரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இந்த உலகம் ஃபுல்லா, இன்னும் சொல்ல போனா நம்ம உடம்புக்குள்ளேயும் 70% தண்ணீர் தான் இருக்கு. அதனால இந்த நாள்ல தண்ணீரை வச்சு நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் கண்ணாடி டம்ளர் என்கிட்ட இல்லைன்னு சொல்லுவீங்க. சாதாரண எவர் சில்வர் டம்ளரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை 12 மணி வரைக்கும், மத்தியானம் 12 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி நல்ல நேரம் பார்த்து செய்யணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனேயே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல குடிக்கக்கூடிய தண்ணீரை நிரப்பி வச்சுக்கிட்டு இந்த டம்ளரை உங்க 2 கையாலையும் பிடிச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன்ஸ 10 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னங்கிறது நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். I welcome Goddess Mahalakshmi's blessings of abundance and prosperity into my life. திரும்பியும் சொல்லி காமிக்கிறேன். I welcome Goddess Mahalakshmi's blessings of abundance and prosperity into my life. இந்த அஃபர்மேஷன்ஸை நிறுத்தி நிதானமா பொறுமையா உணர்ந்து நீங்க சொல்லுங்க. 10 நிமிஷம் தொடர்ந்து சொன்னா போதுமானது. கரெக்டா 10 நிமிஷம் சொல்லணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க மனசுக்கே தோணும் இந்த அஃபர்மேஷன் சொன்னது போதும்னு. அது வரைக்கும் இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லலாம். இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க குடிச்சிருங்க. சப்போஸ் உங்க வீட்டுல கணவர் சம்பாதிக்கக்கூடிய நபரா இருக்காருன்னா அவர் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த தண்ணீர் கொஞ்சத்தை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணீரை நீங்க ஷேர் பண்ணியும் குடிக்கலாம். உங்க கணவருக்கு மட்டும் கொடுத்து குடிக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மட்டுமே இந்த தண்ணீரை குடிக்கலாம். இது உங்க விருப்பத்தையும் சூழ்நிலையையும் பொறுத்தது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய இந்த மணி அஃபர்மேஷன் உங்க வாழ்க்கைய மேஜிக் போல நிச்சயமா மாத்தும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.